SQ3R Technique என்பது தரவுகள், விவரங்கள் மற்றும் விளக்கங்கள் அடங்கிய பாடங்களை எளிதில் கற்றுக்கொள்ள பயன்படுகிறது. S என்பது சர்வே, பார்வையிடுதல். Q என்பது கொஷின், கேள்வி எழுப்புதல். முதல் R என்பது ரீட், அதாவது வாசித்தல். இரண்டாவது R recite, சொல்லி பார்ப்பது அல்லது மனப்பாடம் செய்தல். மூன்றாவது R review, அதாவது ஆய்வு செய்தல். முதலில் சர்வே. ஒரு லெசனில் உள்ள தலைப்புகள், வரைபடங்கள் மற்றும் பிரிவுகளை மட்டும் பார்வையிட்டு தெரிந்து கொள்வது சர்வே. உதாரணமாக, ஒரு லெசனில் இருக்கும் தலைப்புகள் என்னென்ன, வரைபடங்கள் என்னென்ன, முக்கிய பிரிவுகள் அல்லது பகுதிகள் என்னென்ன என்பதை பார்வையிட்டு தெரிந்து கொள்வது சர்வே. இப்படி செய்வதால் இந்த பாடத்தில் மூலம் நாம் என்ன தெரிந்து கொள்ளப் போகிறோம் என்று புரிதல் கிடைத்துவிடும். இரண்டாவது கொஷின். முதலில் பார்வையிட்டு தெரிந்து கொண்ட பகுதிகளிலிருந்து என்ன, ஏன், எப்படி, எங்கே மற்றும் யார் என்ற கேள்விகளை எழுப்புவது கொஷின். உதாரணமாக, ஒரு பாடத்தில் இருக்கும் கான்செப்ட் என்ன, டெஃபினேஷன்ஸ் என்ன, ஏன் இது முக்கியம், இது எப்படி செயல்படுகிறது, எதனுடன் தொடர்புடையது, எங்கே பயன்படும், கண்டுபிடித்தவர் யார், இப்படி கேள்விகள் எழுப்புவதால் இந்த பாடத்தை வாசித்து தெரிந்து கொள்வதற்கான ஆர்வம் பிறக்கும். மூன்றாவது வாசித்தல். ஏன், எப்படி என்ற கேள்விக்கான பதிலை அந்த பாடத்தை முழுமையாக வாசித்து தெரிந்து கொள்வது ரீட். உதாரணமாக, வாசிக்கும்போது நாம் இரண்டாவது ஸ்டெப்பில் எழுப்பிய கேள்விகளுக்கு பதில்கள் தேடும் நோக்கத்தோடு வாசிக்க வேண்டும். இப்படி வாசிக்கும்போது அனைத்து விதமான கேள்விக்கும் பதிலளிக்கும் திறன் கிடைத்துவிடும். நான்காவது சொல்லி பார்ப்பது. படித்து புரிந்து கொண்டதை புத்தகத்தை பார்க்காமல் சொல்லி பார்ப்பது ரிசைட். உதாரணமாக, ஒரு பாடத்தில் உள்ள கான்செப்ட், டெஃபினிஷன் மற்றும் உதாரணங்களை நம் சொந்த நடையில் எழுதி பார்க்க வேண்டும். இப்படி செய்வது நாம் படித்ததை நினைவில் வைத்துக்கொள்ள உதவும். கடைசியாக ஆய்வு செய்வது. சொல்லி பார்த்தது அல்லது எழுதி பார்த்ததை மீண்டும் ஒரு வாரம் அல்லது ஒரு மாதம் கழித்து நினைவுபடுத்திக் கொள்வது ரிவ்யூ. உதாரணமாக, நாம் எழுதி வைத்திருந்த குறிப்புகளை ஒரு சில நாட்கள் கழித்து திரும்பவும் பார்க்க வேண்டும். இப்படி செய்வது நாம் படித்ததை நீண்ட நாட்களுக்கு நினைவில் நிறுத்த உதவும். இந்த SQ3R technique ஆனது தகவல்களை ஒழுங்குபடுத்தி புரிந்து கொள்ளும் பாடங்களுக்கு பொருந்தும். ஆனால் அனுபவம் சார்ந்த செயல்முறைகளுக்கு இந்த டெக்னிக் பொருந்தாது.